வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு புதிய செய்தியோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மனித வாழ்க்கையில மருத்துவம் என்பது மிக மிக முக்கியமானது. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மருத்துவத்துறை, மருத்துவர்களும் அவர்களுடைய சேவையும் மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. அதிலும் சேவை மனப்பான்மையோடு ஒரு வைராக்கியத்தோடு சேவை செய்கிற மருத்துவர்களை பார்க்கும் பொழுது உண்மையை உள்ளபடி மனம் மகிழ்ச்சி அடைகிறது. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் தான் திருப்பூரில் அமைந்துள்ள சுவாதி மருத்துவமனையினுடைய நிறுவனர், காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர், சேவை பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மாநில மருத்துவ விருதுகளையும் சேவைக்காக பல்வேறு பாராட்டுக்களையும் பெற்றவர்தான் நமது மதிப்பிற்குரிய மருத்துவர் திரு கார்த்திகேயன் அவர்கள். அவரைத்தான் நாம் இன்றைக்கு நேயர்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறோம். அவருடைய மருத்துவம் சார்ந்த பயணம், சேவை சார்ந்த பயணங்களை நேயர்களுக்கு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம். இதோ டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
மிக்க மகிழ்ச்சி டாக்டரை பார்த்தது.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். டாக்டர், உங்களுடைய மருத்துவ சேவை, அதே போல சமூகம் சார்ந்த சேவைகளை பற்றி நம்முடைய நேயர்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த நேர்காணல். நிறைய இப்ப ராஜ உறுப்புக்கள் என்பது இருதயம், நுரையீரல், இப்படி பல்வேறு ராஜ உறுப்புக்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல அந்த ராஜ உறுப்புகளையே சரியாக பராமரிக்க வேண்டும் என்றால் நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, வாயெல்லாம் கரெக்டா இருக்கணும். அப்படிப்பட்ட உறுப்புகளை எப்படியெல்லாம் பாதுகாக்க முடியும் அப்படின்ற படிப்பு படிச்சிருக்கிறீங்க. அதை குறித்த தகவல்களை நேயர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த நேர்காணலுடைய நோக்கம் டாக்டர். முதலாவது உங்களை பற்றி நேயர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய சொந்த ஊர், பெற்றோர், இளமை பருவம், தாய் தந்தையர், உங்களுடைய குடும்பம், அதை பற்றி முதல்ல பேசலாம் டாக்டர்.
முதல்ல வந்துட்டுங்க, என்னை பத்தி சிறப்பான இன்ட்ரோடக்ஷன் கொடுத்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸனுடைய நிறுவனர் ஆசிரியர் திரு முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றி.
உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். 24ஆம் ஆண்டுகளை கடந்து வெள்ளி விழா ஆண்டை நோக்கி சிறப்பாக வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸுக்கும் அதன் பணியாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். நான் பிறந்து வளர்ந்த சொந்த ஊர் நம்ம திருப்பூர் தானுங்க. திருப்பூர் தான்.
மிக்க மகிழ்ச்சி.
அப்பா வந்து துரைசாமி, அம்மா வந்து புஷ்பவதிங்க. படிச்சது இங்கே திருப்பூர்ல குமாரநகர் பிஷப் ஸ்கூல்ல படிச்சு முடிச்சுட்டு.
ஓ, பிஷப் ஸ்கூல் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, பெருமை மிகு முன்னாள் மாணவர்.
மகிழ்ச்சி. ஆமாம் டாக்டர்.
அங்கே படித்து முடிச்சுட்டு எங்களோட ஆசிரியர்கள் திரு ரத்னசாமி சார் மற்றும் ஆண்டனி சார் அவர்களோட கைடன்ஸ்னால சிறப்பான மதிப்பெண்களை பெற்று தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் அங்கே MBBS படிச்சாங்க.
அருமை டாக்டர்.
2003ஆம் ஆண்டு இளங்கலை தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் படித்ததுங்க.
நீங்கள் சொன்ன ஆசிரியர்கள் அந்தோணி சார் இவங்கெல்லாம் இப்போ இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க, நல்லாவே டச்சில் இருக்கிறாங்க, நல்லாவே டச்சில் இருக்கிறாங்க.
அருமை. அருமை டாக்டர்.
குடும்பம் வந்துட்டு மனைவி டாக்டர் பிரமிளா அவர்கள், அவங்களும் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் MBBS முடிச்சாங்க. 2 பெண் குழந்தைகள் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கிறாங்க சார்.
அருமை டாக்டர். எப்போது ஒரு மருத்துவமனையை தொடங்கினீர்கள்? மருத்துவமனை தொடங்குவதற்கு முன்பாக உங்களுடைய அனுபவம், எங்கெல்லாம் மருத்துவராக நீங்க வந்து படிச்சு முடிச்சுட்டு பணிபுரிந்தீர்கள்?
MBBS Thanjavur medical காலேஜில் முடிச்ச உடனே வந்துங்க எங்களோட சீனியர் மோஸ்ட் ப்ரொஃபஸர் டாக்டர் வாஞ்சிலிங்கம் சாரோட ஹாஸ்பிட்டல் அவரோட ஜூனியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
தஞ்சாவூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். சாரோட கைடன்ஸ் முடிச்சுட்டு நம்ம பக்கத்து மாநிலமான கேரளாவில் கிளினிக் ரன் பண்ணிக்கிட்டே பிஜி கண்டான ப்ரிப்பரேஷன் படிச்சுட்டு இருந்துட்டு நம்மளோட முதுகலை மருத்துவம் மதுரை மருத்துவ கல்லூரியில் இருக்கிற காது மூக்கு தொண்டை செமினாரில் என்னோட ப்ரொஃபஸர் கண்ணப்பன் சாரோட தலைமை கீழே ஜாயின் பண்ணி படித்தோம்.
ம் ம்
பிஜி படித்து முடிச்சுட்டு வந்துட்டு படிப்பு மட்டும் பத்தாது, இன்னும் அனுபவம் வேணும் அப்படின்றதுக்காக நம்மளோட சீனியர் மருத்துவர் டாக்டர் CN ராஜா சார்கிட்ட ஈரோட்டில் அன்னை ENT ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் சாருக்கோட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தோங்க. சார் அவரோட கையால் வந்து இந்த கிளினிக்கை தொடங்கி வச்சான்ற ஒரு மிகமான பெருமை எனக்கு, சந்தோஷம் சந்தோஷம்.
அருமை. சரிங்க டாக்டர்.
2013 நம்ம கிளினிக்காக ஸ்டார்ட் பண்ணோமுங்க.
ம்
ஒரு 5 ஆண்டுகளுக்கான கடின உழைப்புக்கு அப்புறம் இன்றது மருத்துவமனையாக 2018ஆம் ஆண்டு நம்மளுடைய மருத்துவர் டாக்டர் முருகநாதன் சார் கையால் இந்த மருத்துவமனை திறந்து வைத்தாங்க.
ஓ, அண்ணன் தான் வந்து திறந்து வைக்கிறாங்க, முருகநாதன்.
அவர் இல்லாமல் திருப்பூர்ல ஒண்ணும் இல்லை.
அருமை
இப்பவும் வந்து எனக்கு உள்ள வரும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் வரும்போது இந்த கல்வெட்டுல வந்து சாரோட பேரும் நம்ம பானுமதி மேடம் பேரையும் பார்த்துட்டு வர்றதுதான் நம்மளுக்கு சிறப்பா இருக்கும்.
அருமை அருமை. எவ்வளவு பெரிய
வழிகாட்டுதல் பண்றவங்களை வந்து நினைவு கூர்றது ஒரு நம்மளுக்கு மகிழ்ச்சியான பெருமையான விஷயம் தான்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. சரிங்க டாக்டர். டாக்டர், காது மூக்கு தொண்டை அந்த பிரிவை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து அதை படிச்சதுக்கு வந்து ஏதாவது தனிப்பட்ட காரணங்கள் இருக்கிறது?
நான் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு ஜாயின் பண்ண உடனே மெடிசன் ஃபீல்டை விட சர்ஜிக்கல் ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம்
ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சையில இருக்கணுன்றது முன்னாடி இருந்து இருந்த விஷயம். அதில் ENTல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபிசிஷியனாகவும் இருக்கலாம், சர்ஜனாகவும் இருக்கலாம்.
ம்
ஒரு சில ஸ்பெஷாலிட்டி ஒன்லி எக்ஸ்க்ளூசிவ் சர்ஜன் மாதிரி இருக்கும், இதில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுனாலையும் கடவுளோட அனுகிரகத்தினாலையும் இது படிக்க வந்திருக்கோம்.
டாக்டர், காது மூக்கு தொண்டை பகுதியை வந்து பாதிக்கக்கூடிய நோய்கள், தொற்றுக்கள் பற்றி அவை வராமல் நம்மை நாமே காத்துக்கொள்வதற்கான உங்களுடைய ஆலோசனைகள் என்ன டாக்டர்?
நம்மளுக்கு காது வழியா தொற்று பரவறதுக்கான வாய்ப்புகள் ரிலேட்டிவ்லி கம்மி. எக்ஸப்ட் நம்ம நோஸ் அண்ட் த்ரோட்ல தான் ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தி. நம்ம கூட கொரோனா காலத்துல பார்த்தோம், எல்லாரும் மூக்கு வாயெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியான விஷயம்.
ஆமாம் டாக்டர், எல்லாரும் மாஸ்க் போட்டான்.
அதுல தொற்று வர்றது நம்ம காற்று வழியாகவும் நபர்கள்ட்ட இருந்து ஸ்ப்ரெட் ஆகிறது தான். நம்மளோட கிளீன் ஹேபிட்ஸ், நம்மளோட பழக்க வழக்கங்கள், சுத்தபத்தங்கள் இருக்கிறது தான் முதல் முக்கியமான விஷயம். இன்னொன்று, நம்ம திருப்பூர் மாதிரியான ஒரு தொழில் நகரத்துல காற்று மாசுபாடுகள் கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல நம்மளுக்கு உண்டான பாதுகாப்புகள் கரெக்டாக பண்ணிக்கணும். நம்மளோட எடுக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கம்லாம் ஃபோக்கஸ் பண்றது வந்து இஎன்டி மட்டும் இல்லைங்க, எல்லாத்துலேயும் அப்படிதான். நம்ம கார்டியாக் இருந்தாலும் நம்ம எடுக்கக்கூடிய நம்ம டயட் இருக்கிற பேட்டர்ன், நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிற மாதிரி நம்மளோட பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுங்க.
டாக்டர், தொண்டை புற்றுநோய், வாய் புற்றுநோய், தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதிலிருந்து தான் வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து எப்படி எந்த விதமாக பழக்க வழக்கங்கள்னால தான் அது வருது அந்த மாதிரி புற்றுநோய்? ஏன்னா புற்றுநோய் இப்போ வந்து சமீப நாட்களாக ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. இதுக்கு உங்களுடைய ஆலோசனை என்ன டாக்டர்? அதுக்கு மருத்துவம் சார்ந்த உங்களுடைய
இந்த உலகத்தை வந்து கொரோனாவோட ரொம்ப அச்சுறுத்திட்டு இருக்கிறது புற்றுநோய். அதுல வந்து நம்ம ஜென்ஸுக்கு, நம்ம மேல் அண்ட் ஃபீமேல் அந்த பார்த்தோம்னா ஜென்ஸுக்கு வரக்கூடிய கேன்சர் மிக அதிகமாக வரக்கூடியது ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் சொல்லுவோம். நம்ம மூக்கு, வாய், தொண்டை, நுரையீரல், இதுதான் வந்து ரொம்ப அதிகமாக வர்றது. இதுல வரக்கூடியதை கிட்டத்தட்ட 90% நம்ம பழக்க வழக்கத்தினால வர்றதுதான். நேரடியா சொல்லணும்னா புகையிலை, நம்ம புகைப்பிடித்தல், இந்த ஹான்ஸ், பான் பராக் அந்த மாதிரி விஷயங்களை நம்மளோட தீய பழக்க வழக்கத்தினால வரக்கூடியதுதான் ரொம்ப ஜாஸ்தி. அதை தவிர்க்கிறது மட்டும்தான் இதுல இருந்து ப்ரிவென்ஷனுக்கான நல்ல விஷயமா இருக்குங்க. இதை வந்து அடுத்தடுத்த சந்திரனுக்கு இந்த கெட்ட பழங்களை பழகாம இருக்கிற மாதிரி நம்ம கைட் பண்ணி சொல்லணுங்க.
இந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த சைனஸ்ன்றது இப்போதான் அதிகமாக கேள்விப்படுறோம். மூக்குக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சைனஸ் பகுதி வீக்கமாகி அது நிறைய வந்து இன்றைய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமே வந்து பாதிப்பு ஏற்படுது. அது எதனால ஏற்படுது? அப்படி அது மாதிரியான பாதிப்புகளுக்குரிய சிகிச்சை முறைகள் என்ன?
நம்ம கடவுள் நம்ம உடம்ப கொடுத்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனி திறன்களை கொடுத்துருக்காங்க. அதுல மூக்கோட முக்கியமான திறன் என்னன்னா, வெளியில இருக்கக்கூடிய மாசுபாடு உள்ள காற்றுல பல வகைகளை ஃபில்டர் பண்ணி உள்ள அனுப்புற மெக்கானிசம். அந்த மூக்கை ஃபில்டரிங் கெப்பாசிட்டியை நம்ம கெடுத்துக்கிறோம். மூக்கு பொடி போடுறது, புகையிலைனால கெடுத்துக்கிறோம். அந்த ஃபில்டரிங் மெக்கானிசம் நல்லா இருந்துச்சுனாலே பாதி சைனஸ் ப்ராப்ளம் வராது முதல்.
வராது.
அதுக்கு தான் நம்ம பல நேரங்களில் மாஸ்க் போட சொல்லி சொல்றது ஒண்ணு. இன்னொன்னுங்க, மூக்குல சுவாசிக்கிறதுல உள்ள எலும்பு வளைவு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மூக்குல கொஞ்சம் சத வளர்ந்த மாதிரி தொந்தரவுங்களுக்கு என்ன ஆகுன்னா, அந்த ஃபில்டரிங் மெக்கானிசம் போறதுனாலையும் மூக்குலையும் சைனஸ்லையும் வரக்கூடிய செக்ரீஷன்ஸ் அது வெளியில வர முடியாம தங்கி உள்ள கலெக்ஷன் ஆகிறது, அதுல சீல் பிடிக்கிறதுனாலதான் நமக்கு சைனசைட்டிஸ் மாதிரியான ப்ராப்ளங்கள் வர்றது.
வருது. அதற்குரிய மருத்துவ என்ன மாதிரியான சிகிச்சை மேற்கொள்ளுகிறீர்கள்?
முதல்ல ப்ரிவென்ஷன், அதற்கப்புறம் மருந்து மாத்திரைகள், அதற்கு செட்டில் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு அறுவை சிகிச்சைகள். இப்போ இருக்கிறதுல வந்து நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ல ஓப்பனிங் எல்லாம் இல்லைங்க.
மூலம். ம் ம்
நம்ம எண்டோஸ்கோபிக் மெத்தட்ல தழும்பு இல்லாத மூக்கு துவாரம் வழியாக எண்டோஸ்கோப் வழியாக பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சைகள் தானுங்க.
நிரந்தர தீர்வு கண்டுடலாம் அது அந்த மாதிரியான குறைபாடுகளுக்கு, சைனஸுக்கு இல்லையா?
மக்களோட ஒத்துழைப்போட நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தா நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
அருமை அருமை டாக்டர். ஆமாம் டாக்டர், அவங்க ஒத்துழைப்பு இது வேணும் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
இனி நமக்கு வந்து இந்த மாதிரியான இது வரக்கூடாது.
ஏன் அப்படின்னா வந்துங்க, மற்ற ஒரு இடத்துல உறுப்பு ஒரு ப்ராப்ளம் நம்ம ரிமூவ் பண்ணா வேலை முடிஞ்சிச்சு. இது வந்து எக்ஸ்டர்னல் ஓப்பனிங்.
ஆமா.
எப்பப்பெல்லாம் ஸ்டிமுலஸ் திருப்பி மூக்குல சுவாசிக்கும் போது வந்தாலும் வரும். அதனால மக்களோட ஒத்துழைப்போட முழுமையான நிரந்தர தீர்வுக்கு முயற்சி பண்ணலாம்.
உங்களுடைய சுவாதி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வசதிகள் என்னென்ன சிகிச்சைலாம் இங்கே பண்றீங்க? காது மூக்கு தொண்டை சிகிச்சை மட்டும் பண்றீங்களா? பொது மருத்துவமும் நீங்க நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறீர்களா? உங்களுடைய துணைவியாரும் ஒரு மருத்துவர் என்று சொன்னீர்கள், அவர்கள் எந்த துறையில சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களை பத்தி கொஞ்சம்.
நம்மளோட KK Swathi மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து காது மூக்கு தொண்டை டிபார்ட்மெண்ட்ல இப்ப நான் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகள் பொது மருத்துவரா மனைவி பார்த்துக்கிறாங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க. நம்ம காது மூக்கு தொண்டை பற்றி இதுக்குண்டான அனைத்து புறநோயாளிகள் பிரிவு இல்லை எண்டோஸ்கோபிக் உண்டான வசதிகள்லாம் பண்றோம். இந்த காது கேள்திறன் டெஸ்ட்டுக்கெல்லாம் பார்க்குறோம். சிறப்பான முறையில் மருந்துகளால் தீர்வுகளுக்கு சொல்கிறோம். மருந்துகளால் தீர்வு சொல்ல முடியாதவங்களுக்கு உரிய பரிசோதனை செய்துவிட்டு அதுக்குண்டான அறுவை சிகிச்சைகள் பண்ணி இருக்கு.
அறுவை சிகிச்சை அரங்கு இங்க இருக்குங்க டாக்டர்.
இங்கிருந்து அதுக்கான விஷயங்கள் சிறப்பான முறையில் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க.
மிக்க மகிழ்ச்சி டாக்டர். நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறீங்க, அதாவது மருத்துவம் சார்ந்த விருது. தற்போதைய நீங்க வந்து திருப்பூர் திருமுருகன் பூண்டியினுடைய ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவராகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். IMA டெக்சிட்டியினுடைய செயலாளராகவும் நீங்கள் பொறுப்பு வகிக்கிறீர்கள். தற்போது எப்படி இந்த பல்வேறு பொறுப்புகள் வகித்தாலும் அந்த பொறுப்புகளை எல்லாம் அதற்கு நேரம் ஒதுக்கி சேவையானாலும் மிக சிறப்பாக செயல்பட முடிகிறது. பொதுவான காரியமாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக நேரம் ஒதுக்கி செயல்பட முடிகிறது. எப்படி அந்த சேவை பயணத்தை பத்தி சொல்லுங்க.
நான் நம்புற விஷயம் வந்துங்க, நம்மளால முடியும்னு நினைச்சா எல்லாம் முடியும், முடியாதுன்னு நினைச்சா முடியாது. பட் டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம பிரிக்கணும்.
நிச்சயமாக.
ஃபர்ஸ்ட் நம்மளோட ஹெல்த்துக்கு உண்டான விஷயம் முதல். இப்போ காலையில் எழுந்துச்சு உடற்பயிற்சி, ஒரு வாக்கிங் போகிறது நம்மளுக்கு உண்டான விஷயம், நம்ம குடும்பத்துக்கு உண்டான விஷயம், நம்ம படித்த தொழில் மருத்துவத்துக்கு உண்டான விஷயம். இது மட்டும் நம்ம வாழ்க்கையை முழுமையடைய செய்யாது. நம்ம சமூக பணி இருந்துச்சுன்னா தான் அந்த 24 ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும் நம்புறவங்க நான். அதுக்குண்டானதை பிரிக்கும் போது தான் வந்து சமூக பணியில நம்ம மருத்துவர்களுக்கு உண்டான சமூக பணி, பொதுமக்களுக்கு உண்டான சமூக பணி பிரிக்கும் போது நம்ம இந்திய மருத்துவ சங்கத்தோட கிளை வந்து மருத்துவர்களுக்கான பயணத்துக்கு உண்டானதாகவும், நம்மளோட ரோட்டரி சங்கத்தின் பணி மக்களுக்காகவும் பிரிச்சு பார்க்குறோம். நம்ம குடும்பத்தையும் பிரிச்சு பார்க்குற எல்லாம் ஒண்ணுதான்.
அருமை டாக்டர்.
நம்மளுக்கு குடும்பம் சமூகம் எல்லாம் ஒண்ணு.
நிச்சயமா டாக்டர். பாருங்க எவ்வளவு அழகாக மருத்துவ பணி என்பது அது மருத்துவத்துக்கான பணி, ரோட்டரி என்பது மக்களுக்கான பணி என்று சொல்லி மிக அழகாக முத்தாய்ப்பாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். ஏன் ஒவ்வொரு மனிதனும் சேவை பணிகளிலே ஈடுபட வேண்டும்?
நம்ம இந்த உலகத்துல பிறந்த உயிர்களையே சிறப்பானது நினைக்கிறது மனிதர்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்றதுலதான் நம்மளோட பிறவியோட முழுமையான பயன் இருக்கும். அதே மாதிரி தேவை இருக்கக்கூடிய சக மனிதருக்கு உதவுறதை விட முக்கியமான வேலை ஒண்ணும் இல்லை. நம்ம எல்லாத்துக்கும் பணம் காசு பொருளை கொடுத்து டொனேட் பண்ணலனாலும் கூட ஒரு துன்பத்துல இருக்க ஒரு ஆறுதல், அவங்களுக்கு உண்டான ஒரு சின்ன தேவை நம்மளால பூர்த்தி அடைய முடிஞ்சு வச்சோம்னா அது திருப்தியை தரும்.
நிச்சயமா டாக்டர்,
எதிர்பார்ப்பு இல்லாத திருப்தியை தரும்.
அந்த திருப்திக்காகவே மனிதன் வந்து சேவை பணிகளிலே தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். மிக்க மகிழ்ச்சி டாக்டர், உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நீங்க இளம் வயதிலேயே உங்களுடைய கனவுகளையும் நிறைவேற்றி கொண்டு ஒரு மருத்துவமனையும் நிறுவி மக்களுக்கு சேவை செய்வதோடு சமூக பணிகளிலும் உங்களுடைய பயணம் வெற்றிகரமாக தொடர்கிறது. உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. நல்ல நேரத்தை எங்களுக்கு தந்து உங்களுடைய பயணங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி டாக்டர்.
இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களையும் உங்களது நேயர்கள் அனைவரையும் இதன் மூலமாக தொடர்பு படுத்தியதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி,
Thank you.
நன்றி.
நன்றி
உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக, உங்களுடைய கனவுகள் நனவாகட்டும். நன்றி டாக்டர்.
நன்றி நன்றி சார்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.